ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம வீட்டில் நல்ல நேரம் வருவதற்கான அறிகுறிகள் என்ன, அதை நம்மளுக்கு எப்படி உணர்த்தப்படுது அப்படிங்கிற தகவலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எந்த ஒரு நல்ல செயல் நடந்தாலும் நல்ல காலம் இவனுக்கு பிறந்துருச்சு, நல்லா இருக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு தவறுதல் நடந்தாலும் இவனுக்கு நேரமே சரியில்லை அப்படின்னு நம்மளே நம்மளை சொல்லிக்குவோம். நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நம்ம குறிக்கிறது காலத்தை தான் ஃபஸ்ட்டு சொல்லுவோம். டைமே சரியில்லைப்பா, இப்போ போய் இதை பண்ணியிருக்கிறோம் அப்படின்ட்டு. அப்படிப்பட்ட காலம் வந்து இது உங்களுக்கு நல்ல காலம் அப்படிங்கிறத தெய்வ சக்தி மூலியமாக நமக்கு உணர்த்துறது எது எதன் மூலியமாக தெய்வங்கள் நம்மளுக்கு உணர்த்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு முறை நாரதர் விஷ்ணு பகவானிடம் சென்று நல்ல காலம் பிறக்க போகுது அப்படிங்கிறத எப்படி மனிதர்கள் அறிவது அப்படின்னும் அதுக்கு ஏதாவது அறிகுறி இருக்குதான்னு கேட்டப்ப விஷ்ணு பகவான் ஆகிய கிருஷ்ணர் என்னென்ன அறிகுறி மூலமாக தேவர்களும் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டுக்கு வருவதையும் உணர்த்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில அறிகுறிகள் சொல்லியிருக்கிறாங்க. முக்கியமான ஆறு அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகிறோம். முதல் அறிகுறியாக நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம நல்லா அசந்து தூங்கிட்டு இருக்கப்ப பிரம்ம முகூர்த்தத்தில் நம்மளுக்கு தானாக முழிப்பு வருது. ஏன் பிரம்ம முகூர்த்தம் அவ்வளோ முக்கியமானது அப்படின்னு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் தொடங்குற எந்த ஒரு செயலுமே சிறப்பாக நீண்ட நாட்கள் தொடரும் அப்படிங்கிறது உண்மை. பிரம்ம முகூர்த்தத்தில் தெய்வத்தின் சக்தி அதிகரிக்கும், தெய்வ நடமாட்டம் வீட்டில் இருக்கும். அந்த தெய்வ நடமாட்டம் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி அதிகமாக இருக்கிறதுனால தான் நமக்கு தானாகவே முழிப்பு வருதுங்கிறதும், பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு நம்ம தெய்வத்தை நினச்சி நம்ம வேலையை தொடங்குறப்ப அந்த வேலை மிகவும் சிறப்பாகவும் நல்லதாகவும் நடக்கும் அப்படிங்கிறதும் உண்மை. பல நல்ல காரியங்களை பிரம்ம முகூர்த்தத்தில் தான் ஆரம்பிக்கிறாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம தானாக எழுவது அப்படிங்கிறது நம்ம வீட்டில் தெய்வ சக்தி முழுமையாக இருக்குதுங்கிறதும் தெய்வத்தின் அருள் நம்மளுக்கு கிடச்சிருக்குங்கிறதையும் உணர்த்துகிற முதல் படியாக நம்ம பிரம்ம முகூர்த்தத்தை தான் பார்க்குறோம். இரண்டாவது அறிகுறியாக நம்ம பார்க்கப்படுறது என்னென்னா, நம்ம எப்பயுமே மகிழ்ச்சியாக இருப்பது. நம்மளுக்கு அறியாமலே இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி நம்ம மனதிலேயே இருக்கும். அது மகிழ்ச்சின்னு சொல்ல முடியாது, அது ஒரு நிலைத்தன்மை.
நம்ம மனசு அமைதியாகவும் எந்த இது நம்மளை சுற்றி நடந்தாலும் நம்ம கோவப்படாமல் பொறுமையாக நிதானமாக எது நடந்தாலுமே நம்ம இருக்கிற அந்த நிலையான தன்மையை இறையருள் நம்ம கூட இருக்கிறப்ப மட்டும்தான் நம்மளால் உணர முடியும். பொதுவாக எதிரிக்கு நம்மிடம் என்ன தேவைப்படும் சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்ம முன்னாடி இருக்கிற எதிரி நம்மளுடைய பணத்தை நம்மள்ட்டேருந்து பிடுங்கிறத விட நம்மளுடைய மன நிம்மதியை தான் நான் குறைக்கணும்னு நினப்பாங்க. அந்த மன நிம்மதியை குறைக்க விடாத அளவுக்கு இறையருள் நம்மள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா மனசு தெளிவடையும், மன அமைதி பெறும். நம்ம பிரச்சனையை ஒரு நிமிஷம் பொறுமையாக நின்று நிதானமாக யோசித்தோம்னாலே இவ்வளோ பிரச்சனை கொடுத்து இவ்வளோ நிதானமாக இருக்கிறான்னு எதிரி இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. இதுவே நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்ததற்கான இரண்டாவது அறிகுறி. நம்ம வீட்டுக்கு பசுமாடு வந்து உணவு கேட்பதும், குரங்கு வீட்டிற்கு வந்து எதாவது எடுத்து செல்வதும், பூனை நம் வீட்டுக்கு முன்னால் குட்டி போடுவதும், பறவைகள் நம்ம வீட்டில் கூடு கட்டுவதும், இதெல்லாம் வந்து நம்ம வாழ்க்கையில் நம் முன்னேற்றத்துக்கான ஒரு உதாரணம் தான். இந்த அறிகுறியெலாம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல காலம் பிறக்க போது, ஒரு மாற்றம் ஏற்படுதுன்னு அர்த்தம். பசுமாடு அப்படிங்கிறது மகாலட்சுமியோட முழு உருவமாக நம்ம பார்க்குறோம். பசுமாடு நம் வீட்டில் வந்து உணவு கேட்பது என்பது மகாலட்சுமி தாயாரே நம்மிடம் வந்து உணவு கேட்பதற்கு சமம். அதே போல் குரங்கு வீட்டிற்கு வந்து எதையும் தூக்கி சென்றாலோ எடுத்து சென்றாலோ தனிப்பட்ட முறையில் செல்வம் செல்வாக்கு செழிப்புடன் வரப்போகிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி பறவைகள் வீட்டில் கூடு கட்டுவது, பறவைகள் எப்பொழுதுமே இறை சக்தி உள்ள இடத்துல தான் கூடு கட்டி வாழும். பறவைகளுக்கு அந்த இடத்துல இருக்கிறது நம்பிக்கையும் இறையருளையும் உணர்த்தும். அதனால தான் அந்த இடத்துல பறவைகள் வந்து கூடு கட்டுறாங்க. இது அந்த இடத்துல தெய்வ சக்தி உட்பதற்கான முழு அறிகுறி. மகாலட்சுமி தாயார் இருக்கும் இடத்துல பசுமாடுகள், பறவைகள் இதெல்லாம் குடியிருக்கும். நீங்கள் எங்கேயும் கிளம்பி வெளியில் போகிறப்ப வெள்ளை புறா உங்கள் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு அர்த்தம். கோயில்களில் மட்டும்தான் புறாக்கள் இருக்கும். இறை சக்தி உள்ள இடத்துல தான் நம்ம இதை பார்க்க முடியும். இதெல்லாம் நம்மளை சுற்றி ஏற்படுற நல்ல வைப்ரேஷன். நாம் எங்காவது செல்லும்போது குழந்தைகள் நம்மிடம் வருவதும் நம்மிடம் விளையாடுவதும் நம்மை கொஞ்சம் தூக்க சொல்லுவதும் குழந்தைகளுக்கு தெய்வ அறிகுறியை பற்றின ஒரு புரிதல் இருக்கும். எல்லாத்துக்கிட்டேயும் குழந்தைகள் சிரிச்சுக்கிட்டே போக மாட்டாங்க. நம்மளை கண்டு குழந்தைங்கள் சிரிக்கிறாங்க அப்படின்னா நம்மளை பார்க்குறப்ப அவங்களுக்கு ஏதோ தோணுதுன்னா, அவங்க நம்மளை பார்த்து சிரிக்கிறப்ப நம்ம மன அமைதி பெறணும். குழந்தைகள் நம்மிடம் இயல்பாக எளிதாகவும் வருவதும் பழகுவதும் யாரென்றே என்று தெரியாத குழந்தைகள் நம்மிடம் இறை சக்தி உள்ளது என்பதை உணர்த்தும் நான்காவது அறிகுறியாகும்.
நம்ம தாங்க முடியாமல் கடும் துயரத்தில் இருப்போம். இந்த கஷ்டத்துலேருந்து நம்ம எப்படி மீண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி கடவுளே அப்படின்னு மனது ரொம்ப வலியுடன் இருக்கிறப்ப யாருன்னே தெரியாத ஒருவர், நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன்னு உடன் பிறந்தவராகவோ நண்பராகவோ ஒரு சகோதரன் சகோதரியா ஏதோ ஒரு வகையில் நம்ம கூட நின்று அந்த பிரச்சனையில் அவங்க நம்மளுக்கு உதவுவாங்கன்னு நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் நம்ம கூட நின்று கடைசி வரைக்கும் தோள் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் என்றைக்குமே நம்மளுக்கு கடவுள் போல தான் தெரிவாங்க. அப்படிப்பட்ட உறவுகள் நம்மளுக்கு அமையிறதும் கடவுளே நம்மளுக்கு கூட நின்று செய்கிறது தான். எல்லா இடத்துலையும் கடவுள் வரப்போகிறது கிடையாது. கடவுளுக்கு பதிலாக இந்த மாதிரி உறவுகள் தான் நம்ம கூட வந்து நிற்பாங்க. அது யாராக வேணாலும் இருக்கலாம். இந்த மாதிரி அறிகுறிகள் இருந்தால் கடவுள் நம்முடன் இருப்பதற்கான இதுவும் ஒரு அறிகுறி தான். இது ஐந்தாவது அறிகுறி. நாம் வீட்டை விட்டு வெளியே ஏதோ ஒரு முக்கியமான காரியத்துக்காக செல்கிறப்ப வெள்ளை பசுமாட்டை பார்ப்பதும், யாரோ ஒருவர் மாலை நேரத்தில் இனிப்பு வந்து வழங்குறதும், பச்சை பிள்ளை பார்க்குறதும், வெள்ளை புறாவை பார்க்குறதும், தீ முடியாத காரியத்தை பற்றி நம்ம ஏதோ ஒரு செயலுக்கு கிளம்புறப்ப ஒரு நிறைகுடம் தண்ணியை பார்க்குறது, இதெல்லாம் ஒரு நல்ல சகுனமாகவும் போகிற காரியம் கண்டிப்பாக வெற்றி அடையும் அப்படின்னும் விஷ்ணு பகவான் சொல்கிறாரு. இந்த மாதிரி பல சகுனங்களை கொண்டு நம் வாழ்வில் மகாலட்சுமி தாயார் நம் வீட்டுக்கு வருவதை நம்மளால் உணர முடிகிறது. பல உதாரணங்கள் உள்ளன. வீட்டில் அடிக்கடி வீட்டிலுள்ளே சிட்டுக்குருவி வந்து செல்வது, பள்ளி கெவிலி அடிப்பது, இதெல்லாம் இறை சக்தி நம்முடன் இருக்கிறது என்பதை நமக்கு உணர்த்தும் அறிகுறியாகும். இறையருள் கொண்டவருக்கு இறை சக்தியை பற்றி உணர இறைவன் வாய்ப்புகளை கொடுத்து கொண்டே தான் இருப்பார். அனைவரும் இறை சக்தியுடன் இருக்க இறையருளை நாம் தொடர்ந்து மனதார தியானிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் VTRShaaluவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள தகவலை நாங்கள் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போம்.